படத்தோட பெயர் I am not a serial killer. இவன் பெயர் ஜான். இவனோட அம்மா பிணங்களை இறுதி சடங்குக்காக ரெடி பண்ற வேலையை செய்யறவங்க. ஊர்ல அடிக்கடி கொலைகள் நடக்கும். ஜான் கொலை பண்ணப்பட்ட ஒவ்வொரு பிணங்கள் கிட்டையும் ஒவ்வொரு உடல் உறுப்பு காணாம போயிருந்ததை கண்டுபிடிப்பான். ஜான் ஊர்ல புதுசா ப்ளூ ட்ரெஸ் போட்டு இருந்த ஆளை கொலைகாரனா இருக்கலாம்னு சந்தேகப்பட்டு அவனை ஃபாலோ பண்ணி போவான். அப்போ அந்த ஆளு பக்கத்து வீட்டு தாத்தாவை கொல்ல போவான். ஆனா தாத்தா அவரோட கையவே கத்தியா மாத்தி அவனை கொன்னு அவனோட லங்ஸை எடுத்து அவருக்குள்ள வச்சுப்பாரு. ஜான் அந்த தாத்தா ஒரு ஏலியன்னு தெரிஞ்சுப்பான். தாத்தாக்கு அவரோட வைஃப ரொம்ப பிடிக்கும். தாத்தா மனுஷங்களோட உடல் உறுப்புகளை எடுத்துக்கிட்டு அது மூலியமா உயிர் வாழ்வாரு. தாத்தா உயிர் வாழ்றதே வைஃப நல்லா பாத்துக்கிறதுக்காக தான். தாத்தா இனி கொலை பண்ணாம இருக்க ஜான் மறைமுகமா அவருக்கு கால் பண்ணி தடுப்பான். அந்த தாத்தா ஜான் தான் இது எல்லாம் செய்யறான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனோட அம்மாவை அவர் காயப்படுத்தி, உன் அம்மா உனக்கு வேணும்னா நீ உன்னோட ஹார்ட்டை தான்னு சொல்லுவாரு. ஜானும் அவனோட அம்மாவும் தாத்தாவை பிடிச்சு அவரோட உடம்புல கெமிக்கலை செலுத்துவாங்க. அப்போ ஏலியன் தாத்தா உடம்புல இருந்து வெளியே வந்து, ஜான் இனி நீதான் என் வைஃப பாத்துக்கணும்னு சொல்லிட்டு தன்னை தானே குத்திட்டு இறந்து போயிடும். ஜானும் தாத்தாவோட வைஃப பாத்துப்பான். அவர் வைஃப் ஜான் கிட்ட என் ஹஸ்பண்ட் என்ன கடைசி வரை நல்லா பாத்துக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க. தாத்தா அவர் ஒரு ஏலியன்ற விஷயத்த வைஃப் கிட்ட மறைச்சேதான் வாழ்ந்திருப்பாரு.